சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மூட்டை முடிச்சை எல்லாம் கட்டிக்கொண்டு நீ தயாராக இருக்க வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் வரப்போகின்ற செய்தி அப்படிப்பட்ட செய்தி, அது உன் தலையை சுற்றிவிடும். ஒருவேளை என்னை தள்ளிவிட்டு போனாலும் அது உனக்குத்தான் இழப்பு. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் நேரம். இனி உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். உன்னை சுற்றிலும் அப்பா எப்பொழுதுமே வந்து கொண்டிருக்கின்றேன். அதுபோல என் குழந்தைக்கு உனக்கு என்ன நடக்க வேண்டும், ஏது நடக்க வேண்டும் என்பதையும் நான் ஒவ்வொரு முறையிலும் உனக்கு சரியாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இத்தனை காலம் நீ சந்தித்த ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக மாற்றி இருக்கிறது என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார்த்தாயா? உன்னுடைய மூட்டை முடிச்சு எல்லாம் இந்த அப்பா கட்டச் சொல்கிறேன் என்றால் வரப்போகின்ற செய்தி உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு பாதிப்படைய செய்ய போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னோடு அப்பன் நான் வரும்பொழுது உனக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் சரியாக உனக்கு புரிந்த பிறகுதான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நல்ல நேரம் உனக்கு என்னவென்று இந்த அப்பா எந்த இடத்தில் எல்லாம் உன் நின்று உனக்கான நம்பிக்கையை கொடுப்பேன் என்றும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு வேண்டியது எல்லாம் வேண்டியபடி நிறைவாக கிடைக்கும் காலம், நீ விரும்பியது எல்லாம் விரும்பியபடி உனக்கு சரியாக நடக்க வேண்டிய காலம். இனி உன்னை சுற்றிலும் நான் என்னவெல்லாம் தந்திடுவேன் என்பதை நீ புரிந்து கொண்டாயானால் நான் உன் முன்னால் இன்று உனக்கு செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களும் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்குள் இருந்து பல நம்பிக்கைகளை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என்ன நடக்கப் போகிறது என்று இனிமேல் நீ ஒருபோதும் எதையும் நினைத்து கலங்கிவிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் அப்பா உனக்கு சொல்லித் தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கு எப்பொழுதும் சரியான உணர்வுகளை கொடுக்க வேண்டும், சரியான புரிதல்களை நிச்சயமாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் எப்பொழுதும் வருகின்ற இந்த காலங்களில் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை நடக்கின்ற புது புது விஷயங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். நேற்று உன்னோடு நல்லபடியாக பேசியவர்கள் இன்று உன் மீது வஞ்சகத்தை எண்ணெய் கொண்டு உன்னை சுற்றி வருவதும், இன்று வஞ்சக எண்ணம் கொண்டு உன்னை பார்க்கின்றார்கள் நாளை உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நினைப்பதுமே இந்த அப்பாவிற்கு விசித்திரமாகத்தான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் அது இந்த வாழ்க்கையில் உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதனை நீ அறிகிறாயோ இல்லையோ, உன் அப்பா நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். உன்னை தேடி எல்லாமே என்னவாக மாறுகிறது என்பதையும் நான் புரிந்து வைத்திருக்கின்றேன். ஏனென்றால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உன்னை எந்த அளவில் பாதிப்படைய செய்திருக்கிறது என்பதையும் நான் புரிந்து கொண்டேன் அல்லவா?
அப்படியானால் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் யார் என்று நீ இனிமேலாவது தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய மனதிற்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வந்தால் நமக்கு ஆறுதல் கொடுக்கின்ற ஒருவரை நாம் தேடுகின்றோம். நம்முடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களுக்கெல்லாம் நல்ல சிந்தனைகளை கொடுக்கின்ற ஒருவரை நாம் தேடுகிறோம். இவரிடத்திலிருந்து நாம் ஏதாவது ஒரு நம்பிக்கையை பெற்றுவிட்டால் போதும், உனக்கு நல்லது நடக்கும் என்று ஒருவர் நம்மிடம் சொல்லிவிட்டால் போதும், அந்த நம்பிக்கை கொண்டு நான் இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மீட்டெடுத்து விடலாம் என்பதுதானே உன்னுடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் யாரை தேடிச் சென்று உன் கஷ்டங்கள் பகிர்கின்றாயோ, யாரை தேடிச் சென்று உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சொல்கின்றாயோ, அங்கிருந்து உனக்கு ஒரு ஏமாற்றம் நிச்சயமாக கிடைக்கும் பொழுது அதை ஒருபொழுதும் உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த உலகத்திலேயே கேவலமான ஒரு உயிரினம் ஒருத்தருக்கு நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டு கொஞ்சம் கூட அதற்காக வருத்தமில்லாமல் தன்னுடைய சந்தோஷம்தான் முக்கியம் என்று நினைக்கின்ற ஒரு உயிரினம்தான் அது. யார் என்று உனக்கு புரிகிறதா? நான் சொல்கின்ற உயிரினம் இந்த மனிதன்தான். நம்பிக்கை துரோகத்தை செய்கின்றவர்களை ஒரு நாளும் நாம் இந்த வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நீ ஒருவரிடம் உண்மையாக இருந்து பார், நிச்சயமாக அவர்கள் உன்னை செருப்பாக கூட மதிக்க மாட்டார். அதே நேரம் பொய்யாக இருந்து அவர்களை ஏமாற்றிப்பார், உன்னுடைய செருப்பை கூட பொக்கிஷமாக எடுத்து வைத்துக் கொள்வார்கள். இதுதான் இந்த மனித உலகம். இப்படித்தான் இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு குழந்தையே, ஒரு பெரிய மழை பெய்து ஓய்ந்த பிறகு ஒரு மரம் பேசாமல் இருக்கிறது. அப்படியானால் எத்தனை திமிர் என்று எல்லோருக்கும் அந்த மரத்தை பார்த்து விட்டு செல்கிறார்கள். கொஞ்சம் அந்த மரத்தை அசைத்து பார்த்தால் அத்தனையும் கண்ணீர் துளிகள். இதுவெல்லாம் எல்லோர் வாழ்க்கையிலும் நடப்பதுதானே. ஒரு மிகப்பெரிய கஷ்டத்திற்கு பிறகு ஒருவர் அமைதியாகி விட்டால், அப்படியென்றால் நிச்சயமாக அவர்களுக்குள் ஆயிரம் வழிகள் இருக்கும். உன்னை மோசமாக உணர வைக்கக்கூடிய எந்த உறவாக இருந்தாலும் அவர்களிடத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். ஒருவேளை தொடர்ச்சியாக நீ அந்த உறவில் இருந்தாயானால், அந்த மோசமான உணர்வை அனுபவிக்கிறாய் என்றால் நிச்சயமாக இந்த பிரபஞ்சம் உன்னை எச்சரிக்கிறது என்ற அர்த்தம். முடிந்தால் அதிலிருந்து விலகிவிடு. இல்லை என்றால் இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மேலும் மேலும் பல கஷ்டங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. உலகத்திலேயே விதை விலை மதிப்பே இல்லாதது என்ன தெரியுமா? நம்மோடு இருப்பவை அல்ல, நமக்காக இருப்பவர்கள்தான். இங்கே விலை மதிப்பற்றவர்கள் அப்படி யாரேனும் உன் வாழ்க்கையில் உனக்கென இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக அந்த நன்மைகளை ஒருபொழுதும் என் குழந்தை நீ தொலைத்து விடாதே. ஒரு கொடர கொடூர கொலையாளியை கூட மன்னித்து விடலாமானால் நன்றி மறந்தவர்களையும் அதை ஒரு துளி கூட நினைத்து பார்க்காதவர்களையும் மன்னிக்கவே கூடாது, மறக்கவும் கூடாது, அவர்களை மதிக்கவும் கூடாது. காலம் முடியும் பொழுதே கர்மாவால் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே.
என்ன நடந்தது என்றாலும் எல்லா நிலையிலும் என் குழந்தை நிச்சயமாக சரியாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். தன் துணையோடு வாழும் பொழுது எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சகித்து கொண்டு வாழும் ஒருவர் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நல்ல முறையில் தன்னை பெற்றோர்களாக வளர்க்கப்பட்டிருப்பார்கள் என்பதுதான் உண்மை. என்ன விஷயம் நடந்தாலும் அதை அரு அனுசரணையோடு ஏற்றுக்கொள்கின்றவர்கள் இந்த வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பார்க்கின்ற ஒவ்வொன்றையும் சரியாக பெற்றிடுவார்கள் என்பதுதான் உண்மை. என்னாலும் நான் வருகிற இந்த காலம் உன் வாழ்க்கையில் நீ எல்லா விஷயங்களையும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தை அன்பு அசிங்கப்படும் பொழுது, உதாசீனப்படுத்தப்படும் பொழுதும், எதிர்பார்ப்புகள் ஏளனப்படுத்தப்படும் பொழுதுதான் தெரிகிறது இந்த உறவுகளினுடைய உண்மையான முகம். இப்படி உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த உறவுகளினுடைய உண்மையான முகத்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. உனக்கு பல உண்மைகள் என்னவென்று தெரிய வந்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும்பொழுது என் குழந்தை எதையும் எண்ணி கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையை நினைத்து என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. உன்னை தொடர்கின்ற எல்லாம் நிச்சயமாக உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பா உனக்கு எல்லா நிலையிலும் துணை இருப்பேன். நான் உன்னை காப்பாற்றி கொண்டு வந்து கரை சேர்ப்பேன். நீ கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடி வருகின்றேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கு என்னாலும் துணையாக நின்று உன்னுடைய வாழ்க்கையின் எல்லாவற்றையும் நான் சரியாக உனக்கு நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான். யாரையும் உதாசீனப்படுத்தக்கூடாது. அவர்கள் நிலைக்கு நீ செல்வதற்கு வெகு நாட்கள் ஆகாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை என்ன விஷயங்களை கொடுக்க போகிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன செய்துவிடப் போகிறார்கள் என்று இஷ்டத்திற்கு வன்மத்தை கொட்டி விடுகிறார்கள். அந்த எண்ணமே ஒரு நாள் உன் காலை நிச்சயமாக வாரி விட்டுவிடும் என்பதனை மறக்கக்கூடாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த வாழ்க்கை இது போன்ற தவறுகளை செய்கின்றவர்களுக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் உனக்கு துன்பத்தை கொடுத்திருந்தாலும், எத்தனையோ விஷயங்கள் உனக்கு வேதனைகளை கொடுத்திருந்தாலும், இனி அத்தனை விஷயங்களும் உனக்கு வேண்டியபடி மிக சரியான புரிதலை என்றும் கொடுக்கும். எங்கே உன் உணர்வுகளும் கோபங்களும் உதாசீனப்படுத்துகிறதோ அங்கே உன் அன்பிற்கு இனி வேலை இல்லை என்று அர்த்தம். அங்கே உன்னுடைய அன்பை இனி மதிக்கப்படவில்லை என்று அர்த்தம். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் குழந்தை நீ கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். எதுவுமே அவ்வளவு எளிதில் முடியாது. எந்த ஒரு விஷயமும் அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கை நிச்சயமாக மீண்டு வந்த முடி விட முடியாது. எல்லாம் உனக்கு ஏதாவது ஒரு புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உனக்கு நம்பிக்கையை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எந்த நேரமும் நமக்கு என்ன வேண்டுமானாலும் நடக்கும் என்பதனை உணர்ந்து கொண்டாயானால் அத்தனை விஷயங்களும் உனக்கு உன்னை நம்பிக்கையோடு நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும்.
என் அன்பு குழந்தையே, சாயப்பா எப்பொழுதும் உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்தவன் அல்லவா? அப்பா எப்பொழுதுமே உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்பவன் அல்லவா? அதனால் நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள். அன்பினால் எத்தனை முறை காயப்பட்டாலும் அது உன் மனது அறியும், அதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். ஆனாலும் உன்னுடைய ஆழ் மனது கேட்காது. அதுதான் எல்லை மீறிய அன்பு. இப்படி ஒரு அன்பை நீ கொடுக்க தயாராக இருக்கலாம், ஆனால் அந்த அன்பை பெறுவதற்கு அவர்கள் எந்த வகையிலும் தயாராக இல்லை என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கென்று நான் கொடுக்க நினைக்கின்ற எல்லா விஷயங்களும் நிச்சயமாக ஒரு நாளிலே ஒரு நாள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகச் சரியான புரிதலை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் அன் அந்த அன்பு நம்மோடு உடன் பிறந்தது. பயம் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. நீ இழந்த ஒன்றை தானம் செய்ததாக நினைத்துவிடு, அதை ப அதன் பலன் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். உன்னை போல அன்பு காட்ட ஒரு உறவு இல்லாமல் அவர்கள் ஏங்கி தவித்தால்தான் உன் நிச்சயமாகவே இது என்னவென்று புரியும். இது போன்ற ஒரு உண்மையான அன்பினை கொடுப்பதற்கு இவர்கள் எந்த நிலையிலும் எந்த வகையிலுமே தகுதியற்றவர்களாக மாறிவிடுகின்றார்கள். எப்பொழுதும் இந்த சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு என்னவாகும் என்பதனை நிச்சயமாக எல்லாவற்றையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இனி உனக்கென்று நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எப்பொழுதுமே நீ என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். வெற்றி பெறுவது எப்படி என்று யோசிப்பதை விட தோல்வி அடைந்தது எப்படி என்று யோசித்துப் பார். கண்டிப்பாக நீ வெற்றியை பெறுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.